எனக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப இப்போ ஸ்ட்ரைக்கிங்காக தெரிஞ்சது வந்து இப்போ ரீசெண்டில் வந்து தெரிஞ்சது வந்து நான் முதல்வன் திட்டம் தான் சார். நான் முதல்வன் திட்டம் ஏன் மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கிங்காக தெரிஞ்சிச்சு அப்படின்னா,
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம் நிறம் சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
ஒரு பின்தங்கிய கல்லூரியில் அரசு கல்லூரி, பொறியியல் கல்லூரி எதில் இருந்தாலும் அவங்களால வந்து அந்த கோர்சஸை வந்து ஈஸியாக அக்சசபிள் பண்ண முடியுது. ஒரு இன்டர்நெட் இருந்தால் போதும் அப்படின்னு. நார்வேல பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து காலையில் உணவெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மதிய உணவு மதிய உணவும் வந்து நார்வேல கிடையாது. ஸ்வீடனில் வந்து மதிய உணவு கொடுப்பாங்க. காலை உணவு வந்து ஆப்ஷனலாக நீங்கள் பணம் கட்டி வாங்கிக்கலாம். ஆனால் இங்கே வந்து காலை உணவும் சரி மதிய உணவும் சரி பள்ளிக்கல்வித்துறையெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அது வந்து ஒரு பெரிய சேஞ்ச். ஒரு நாள் அந்த ப்ரொஃபஸர் அந்த டிபார்ட்மெண்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது, இப்போ தான் நாங்கள் வந்து நார்வேல வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், காலை உணவு வந்து ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்தா என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு வந்து ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல வந்து
கண்ட்ரோல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க,
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சார், இதை நாங்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டோம் சார் நீதி கட்சியில். நாங்கள் அங்கே அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு டாக்குமெண்ட் எடுத்து காட்டப்போ அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார்.
செல்ஃப் ரெஸ்பெக்ட்னா என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒருவனுக்கு தாழ மாட்டேன், என்னையும் யாரும் தாழ்த்தக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போது ஏஐ வர்ற மாதிரியே இப்போ அடுத்தது இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, அதுக்குண்டான ஒரு இதுவாக வந்து இப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங் வந்து வந்து பெரிய அளவில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கெல்லாம் உங்கள் உங்கள் யூனிவர்சிட்டிலலாம் அதெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களா?
ஆமாம் சார், குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் வந்து ஃபின்லாண்ட் அண்ட் எங்கள் யூனிவர்சிட்டிஸும் வந்து நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
நிறைய ஒர்க் பண்ணுறாங்க,
இப்போ நம்ம ஊருக்கும் மற்ற ஊருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அடிப்படையில் பார்த்தோம்னா, நம்ம ஊரில் ஏஐ வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க.
எந்த பக்கம்?
ஏஐ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த பக்கம் தான் தள்ளி விட்டுருக்காங்க. எங்கள் யூனிவர்சிட்டியில் வந்து மிஷின் லேர்னிங் டிபார்ட்மெண்ட் வந்து ஃபிசிக்ஸ் கீழே இருக்குது, ஃபிசிக்ஸ் அண்ட் டெக்னாலஜி கீழே இருக்குது. ஃபிசிக்ஸ் இங்கே அங்கே டேட்டா சயின்டிஸ்ட்டாக ப்ரொஃபஸராக இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் மாஸ்டர்ஸ் பேச்சுலர்ஸ் பண்ணவங்க. ஃபிசிக்ஸ்லேருந்து வந்து அந்த நார்மலைசேஷன்லேருந்து எல்லாத்தையும் இன்றைக்கி அதில் வந்து தியரட்டிக்கல் மிஷின் லேர்னிங்கில் என்ன பண்ணலாம், எப்படி ஆப்டிமைசேஷன் பண்ணலான்னு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வந்து அந்த இன்டர்
அதுக்கு அதுக்கு வந்து நீங்கள் தான் உதவி பண்ணணும்.
ஆமாம்,
ரைட்டா? ஆனால் மெயினாக ஒர்க் பண்ணுறது அவங்க பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
இங்கே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் உங்கள்கிட்டே கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ஆமாம் சார், இன்ஜினியரிங்கிட்டே கொடுத்துட்டு ஏ ஏஐக்கும் ஃபிசிக்ஸுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்றாங்க.
அப்படி தானே?
ஆனால் உலகம் முழுக்க வந்து இன்றைக்கி டேட்டா சயின்டிஸ்டாக பெரிய ஏஐஎம்எல் ரிசர்ச்சர் எல்லாருக்கும் பேக்ரவுண்டு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி. அந்த ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியிலேருந்து வந்தவங்க தான் இன்றைக்கி பெரிய லெவலில் ரிசர்ச்சில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் வந்து அதை டோட்டலாக இன்ஜினியரிங் சைட் தள்ளி விட்டுட்டோம். இன்ஜினியரிங் சைடில் அவங்க கோரில் வந்து எல்லாத்தையும் படிக்கிறது மாதிரி ஏஐஎம்எல் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஏஐஎம்எல் படிக்கணும் அப்படின்னா background mathematics, mathematicians, physics, chemistry, இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் படிக்கிற அப்ளிகேஷன்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் வந்து நீங்கள் இங்கே அப்ளை பண்ண தெரிஞ்சாலே போதும், நீங்கள் பெரிய லெவலில் சாதிக்கலாம்.
அதுக்கான விஷயத்தை தான் வந்து இங்கே இல்லைன்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது சார்.
இப் இப்போது நம்ம வந்து இந்த ஒரு பக்கம் இந்த தொழில்நுட்பம் அப்படி அதி அதிவேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கிறது வந்து ஒரு மொழி இல்லையா? ஏன்னா அது நமக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது, ரொம்ப நெடிய வரலாறு இருக்குது. ஆனால் நம்ம அந்த ஐடென்டிட்டியை காப்பாற்றிக்கிறதுக்காக பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த டெக்னாலஜி வரும்பொழுது மொழியெல்லாம் வந்து மொழி தெரியணும் தெரியல அப்படிங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லை, அதெல்லாம் ரொம்ப சுலபமாக சமாளிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ஒரு நிலைப்பாடும் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன உனக்கு இதெல்லாம் தெரிய வேண்டியதில்லை, அதை தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி அதனுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக உலகத்தில் இருக்க எங்கே எதை வேணாலும் எப்போ வேணாலும் யார் வேணாலும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உனக்கு மொழி தெரிஞ்சால் தான் அதை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிறது எல்லாத்துக்கும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், ஸ்பானிஷாக இருக்கட்டும், என்ன ஜாப்பனீஸாக இருக்கட்டும், சைனீஸாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே.
ஆமாம் சார்.
அப்போது நான் ஒரு எனக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும்னா கூட தமிழ் தெ மற்ற மொழிகள் தெரியாதது வந்து எனக்கு அது தடையாக இருக்க போகிறதில்ல இந்த தொழில்நுட்பத்தினால அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, அது உண்மையா?
தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு உண்மை. ஆனால் வந்து அதை தாண்டி வந்து நீங்கள் ஒரு வேற்றுமொழி கலாச்சாரத்துக்கோ இல்லை வேற்றுமொழி நாட்டுக்கோ போயிட்டு ஒரு பிஸ்னஸோ இல்லை அந்த மக்களோட இன்டெகிரேட்டாக வரீங்க அப்படின்னா அங்கே வந்து மொழி மட்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை, அந்த மொழியோட கலாச்சாரமும் பின்னி பிணைஞ்சிருக்கும். அதை பற்றி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷன். மற்றபடி இப்போ நான் வந்து அவங்களோட பேச போகிறேன், அவங்களோட கம்யூனிகேட் பண்ண போகிறேன் அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து அந்த மொழி வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்காது. இப்போ நம்ம மும்பை போகிறோம், ஒரு ரெண்டு மூணு நாள் தங்க போகிறோம் தங்க போகிறோம் தங்கிட்டு வர போகிறோம் அப்படின்னா நமக்கு எதிர்காலத்தில் ஹிந்தி தேவைப்படாது. ஜஸ்ட் நீங்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ கூட வந்துச்சு சார். கர்ந கர்நாடகாவில் ஒரு பையன் வந்து கன்னடா தெரியாது, நான் வந்து ஆட்டோக்காரர்கிட்ட ஆட்டோ புக் பண்ணோம். அவன் சாட் ஜிபிடியில் போட்டு எனக்கு இந்த ஊ இந்த இடத்துக்கு போனோம், please ask him very respect respectfully how much I can how much is the fare அப்படின்னு. அது வந்து கன்னடத்தில் சொல்லுது. ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து இவ்வளோ ரூபான்றாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டோவில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான வந்து மக்களுக்கு வந்து வேறு நாடுகளுக்கோ வேறு இடங்களுக்கோ செல்லும் போது அந்த லாங்குவேஜ்ன்ற ஒரு பேரியர் வந்து குறையும். நீங்கள் ஏன்னா நம்ம அங்கே போயிட்டு வந்துட போகிறோம், ஆனால் அந்த மக்களோட நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க, அந்த மக்களோட நீங்கள் வந்து வியாபாரம் பண்ண போகிறீங்க, இல்லை அங்கேயே ஏதாவது அடுத்த லெவலுக்கு நீங்கள் செய்ய விருப்பப்படுறீங்கன்னா அப்போ அந்த மொழியோட அந்த கலாச்சாரத்தையும் கற்றுக்கிறது உங்களுக்கு அட்வான்டேஜாக முடியும்.
சரி, இப்போ நிறைய வந்து அலுவலகத்துலேயோ ப பல்கலைக்கழகங்கள் இங்கெல்லாம் வந்து எழுத வேண்டிய வேலைகள்லாம் இருக்குல்ல, அது சாட் ஜிபிட்ட கொடுத்து எழுத சொல்கிறோம் எழுத சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி எழுத சொல்கிறது வந்து அது எவ்வளோ தூரத்துக்கு அது சரியாக பண்ணும்? அதை வந்து தமிழில் அது மாதிரி பண்ண முடியுமா?
அது அதை பற்றி என்ன உங்கள் அனுபவம் என்ன?
சார், நீங்கள் எந்த அலுவலகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட ஃபைல்களையோ இல்லை உங்களுடைய தனிப்பட்ட அலுவலக கோப்புகளையோ அலுவலகம் சார்ந்த வேலைகளையோ சாட் ஜிபிடி மாதிரியான ஒரு எல்எல்எம் கிட்ட கொடுக்காதீங்க. ஏன் கொடுக்காதீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதோட டேட்டாஸ் எல்லாமே வந்து சென்ட்ரல் லைனில் போயிட்டு ட்ரைனிங்காக கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறாங்க. நீங்கள் எந்த டேட்டா கொடுத்தாலும் அந்த டேட்டாவோட கான்டெக்ஸ்டையும் அது சர்ச் பண்ணும். ஆன்லைனில் சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கான கேள்வியை உள்வாங்கிட்டு அதுக்கான பதிலை தான் கொடுக்குது. இப்போ நார்மலாக எனக்கு ஒரு லீவ் லெட்டர் வேணும்னு கேட்குறீங்கன்னா அது ஓகே. இப்போ ஆனால் அரசாங்கத்தில் இந்த பர்டிகுலர் இஷ்யூவில் எனக்கு இப்படி ஒரு லெட்டரை ஃப்ரேம் பண்ணி கொடு, இப்படி ஒரு மாடலை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்கறது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஏன் சிக்கலான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கான்டெக்ஸ்டோட உங்கள் இன்புட் டேட்டாவையும் அது எடுக்குது, அதற்கான கான்டெக்ஸ்டையும் அது தேடி ஆன்லைனில் எடுக்குது. ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸை ட்ரைனிங்க்கு யூஸ் பண்ணும். அந்த சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷனை யூஸ் பண்ணும்போது அது உங்களுடைய வேலை சார்ந்த இடத்திற்கும் சிக்கலாக முடியும். ஏன்னா கவர்மெண்ட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி சென்சிட்டிவ் டேட்டாவை நம்ம நிறைய ஹேண்டில் பண்ணுற வேண்டியதாக இருக்குது. அதனால தான் வந்து இப்போ நார்வேல என்ன கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸும் வந்து இந்த டீப் சீக் மா டீப் சீக்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பேன் பண்ணியிருக்காங்க சார் நார்வேல. ஏன் டீப் சீக்கை பேன் பண்ணியிருக்காங்கன்னா, அது வந்து சைனீஸ் சர்வரில் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணுது அப்படின்னு. சாட் ஜிபிடியும் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நார்வேயோட டிஃபென்ஸு, போலீஸு இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து அவங்க தெளிவாக சர்க்குலர் கொடுத்துருக்காங்க, இந்த எல்எல்எம்ஸை நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, உங்களுக்கு அதையும் தாண்டி எல்எல்எம் தேவை அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அவங்க ஒரு கஸ்டமைஸ்டு வெர்ஷனாக வச்சுருக்காங்க, அதோட சர்வர்கள் வந்து அந்த லோக்கல்குள்ளேயே இயங்குற மாதிரி அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஆப்ஷன் தராங்க. அரசாங்க வேலைகளிலோ இல்லை சென்சிட்டிவ் டேட்டாலேயோ வேலை வேலை செய்கிறவங்க யாரும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு எழுத சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சாட் ஜிபிடி மாதிரியான எல்எல்எம்கிட்ட உங்களுடைய பர்சனல் டேட்டாவை கொடுக்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது, தமிழில் வந்து இதுக்கு சரியான இது இன்னும் வரல, சரியான எல்எல்எம்ஸ் வந்து வரல. ஏன் தமிழில் வரல அப்படின்னா, என்எல்பி ரூல்ஸ் வந்து இன்னும் நமக்கு வந்து சிமாட்டிக்காக வந்து நம்ம இன்னும் செட் பண்ணல, கிராமர் ரூல்ஸ்.
அப்படின்னா என்னது? அப்படின்னா கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க. அது என்ன
என்எல்பின்றது வந்து natural language processing sir. Natural language processing. இந்த நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங்னு நம்ம சொல்லுவோம். அதில் வந்து ஒரு மொழியை நீங்கள் வந்து விவரிக்கிறீங்க அப்படின்னா ஒரு எழுதுவதற்கான இலக்கண இலக்கிய விதிகள் இருக்குது. அந்த விதிகள் எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக வந்து வரிசை போல் வந்து அடுக்கி அதன் மூலமாக நீங்கள் கொடுத்து சொற்சொடர்களை வந்து அதன் மூலமாக உருவாக்கலாம். அதை வந்து இங்கிலீஷில் வந்து முப்பதாயிரம் வார்த்தை தான் அதிகபட்சம் நமக்கு இருக்கிறது. இங்கிலீஷில் முப்பதாயிரம் வார்த்தை தான். அந்த வார்த்தையில் வந்து கிராமட்டிக்கல் ரூல்ஸ் வந்து ஈஸியாக எழுதிட முடியும். ஆனால் தமிழில் நமக்கு இருக்கிறது இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து, வார்த்தைகள் வந்து லட்சக்கணக்கான வார்த்தைகள் இருக்குது. அதற்கான தெளிவான இலக்கண இலக்கிய விதிகள் வந்து நம்மள்ட்ட ஆன்லைன்லையும் இல்லை, சரியாகவும் நம்மளால் வந்து டிஃபைன் பண்ணுறது அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ்.
ம்.
ஒரு ரிசர்ச், ஒரு அஞ்சாறு வருஷம் ரிசர்ச் ப்ராஜெக்டாக பண்ண வேண்டிய வேலை.
ம்.
ஆனால் அந்த இலக்கண இலக்கிய விதிகள் இல்லாமலேயே கூகுளும் அமேசான் இந்த மாதிரியான பெருநிறுவனங்கள் வந்து ஆன்லைனில் எழுதியிருக்காங்க இல்லையா சார்?
ம். ம்.
ஆன்லைனில் பிளாக்ல பேசுறது, இந்த மாதிரியான பல்வேறு இடங்கள்ல இருந்து டேட்டாவை எடுத்துட்டு அவங்க வந்து அதிலிருந்து ஒரு இலக்கண இலக்கிய விதியை வந்து வரையறுத்து வச்சிருக்காங்க.
ம். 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 ம்.
அந்த இலக்கண இலக்கிய விதி வந்து என்னைக்கும் சரியா இருக்காது.
ம்.
ஏன்னா ஆன்லைனில் வந்து நம்ம எப்படி வேணாலும் எழுதலாம்.
ம்.
பிளாக் போஸ்ட்டில் எழுதியிருப்போம், கூகுள் ஃபாரமில் எழுதியிருப்போம், இப்படி பல இடங்கள்ல வந்து எழுதியிருப்போம்.
ம்.
அந்த இலக்கண இலக்கிய விதியாக வரும்போது தமிழில் வந்து சரியான ர- சரியான பதில்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காம போகலாம்.
ம். ம்.
நிறைய தவறான வார்த்தைகள், நிறைய தவறான சொற்சொடர்கள், ஒற்றுப்பிழை, இப்படி வந்து பலவிதமான.
ம். ம். ஏன் சேஷு, இப்போது நம்ம அந்த மதுரை ப்ராஜெக்ட்லாம் இருக்குல்ல இல்லையா? பழைய இலக்கியங்கள் இலக்கிய எல்லாத்தையும் வந்து அவங்க எல்லாத்தையும் டிஜிட்டைஸ் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் அக்சஸ் பண்ணாதா அது?
அக்சஸ் பண்ணும் சார்.
அது அதுவும் நிறையா தானே இருக்குது.
ஆமாம், அது எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணி இப்போ வருது.
ம்.
ஆனாலும் வந்து அது எல்லாமே பத்தாது.
பத்தாது. ஆ.
ஏன்னா தமிழ்ல வார்த்தைகள் அதிகம் இல்லை சார். தமிழ் எழுத்து எழுத்தே இருபத் இரநூத்தி நாற்பத்தேழு இது இருக்கு நமக்கு.
ம், ம். ம், ம்.
அப்போ வந்து வார்த்தைகள் வந்து இன்னும் அதிகமாக வரும்ல சார்.
ம், ம்.
அதனால மிகப்பெரிய ஒரு வேர்ட் கார்பஸ்னு சொல்லுவோம். அந்த வேர்ட் கார்பஸும் சரி, இதுவும் சரி, ரொம்ப பெருசு.
ம். ம். ம்.
அதை கேட்டார் போல எல் இப்போ ஒரு ரிசர்ச் ப்ராஜெக்டாக நீங்கள் எடுத்து ஃபண்ட் பண்ணி பண்ணால் கூட அது ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா அதை தாண்டின இலக்கண இலக்கிய விதிகள் நமக்கு தெரியாமலே இருக்கலாம்.
ம், ம்.
பெரும்பான்மை இலக்கண இலக்கிய விதிகளை வந்து நம்மளால டிஃபைன் பண்ண முடியும்.
ம். ம்.
தமிழ் வந்து மிகப்பெரிய மொழி. அது நமக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய அட்வான்டேஜ்னு சொல்லலாம்.
ம். ம்.
அதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம், அதை கமர்ஷியலைஸ் எப்படி ஃபியூச்சர் பண்ண போகிறோம் அப்படின்றதுல தான் அஹ், நம்ம மொழிக்கான பெரிய அட்வான்டேஜ் நம்ம கிட்ட இருக்கு.
ம். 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 இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம யூனிகோடில் வந்து அதை தமிழ் மொழி உள்ளே கொண்டு வந்தனால தான் இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு இவ்வளோ போயிருக்கிறதுக்கு சாத்தியப்பா சாத்தியக்கூறாக உருவாக்குனது அதுதான்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போ virtual academy, Tamil virtual academy ஏற்படுத்தப்பட்டு அந்த யூனிகோடு ஒரு கான்ஃபரன்ஸ்லாம் கூட நடத்தினார்ல இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால தான் வந்து இப்போ நம்ம வந்து இந்த இவ்வளோ புழங்க மொழியாக அது மாறி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்களா. இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் அதுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் சாத்தியப்படுத்தியிருக்குன்ட்டு. ஆனால் இது பத்தாதுங்கிறீங்க. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது?
ஆமாம் சார்.
ம்.
இது வந்து நல்ல அற்புதமான ப்ராஜெக்ட் தான் அந்த யூனிகோட் பண்ணது.
ம். ம்.
யூனிகோட் பண்ணதுல இருந்தனால தான் இன்றைக்கி வந்து நம்மளால் ஆங்கில அ தமிழ்ன்றது வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்லேருந்து எல்லா இடத்துலையும் வந்ததுக்கான பேக்கெண்ட் வந்து யூனிகோடு தான்.
ம்.
ஆனால் அதை தாண்டி வந்து தமிழில் வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, தெளிவாக இப்போ ராசா என்எல்யூ பேக்கேஜ்னு ஒரு பேக்கேஜ் இருக்குது sir.
ம். ரா?
Rasa N L U package, natural language N L U package.
ம். ம். ம்.
அந்த நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் அந்த பேக்கேஜஸ் மாதிரி தமிழ் அவங்க வந்து பதினாலு மொழி சொல்கிறாங்க.
ம். ம்.
இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு, ஸ்பானிஷ் இந்த மாதிரி.
ம்.
அந்த மாதிரியான தமிழில் ஓப்பன் சோர்ஸ் பேக்கேஜஸ் வந்து நம்மளால் ஏற்படுத்த முடிஞ்சா முழுக்க ஸ்கீமா வைஸ் நம்ம வந்து ரூல்ஸை வச்சு நம்மளால் டிஃபைன் பண்ண முடிஞ்சால் அது மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும்.
ம். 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 ம் அதை யார் பண்ணணும்? அதை
அதை வந்து தனி ஒருத்தராலையும் பண்ண முடியாது. அரசு பண்ணாலும் வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டாக தான் போகும். அஞ்சு வருஷம் குறைந்தபட்சம் தேவையாக இருக்கும். பல்வேறு தமிழறிஞர்களையும் சரி, டெக்னாலஜிஸ்டையும் சரி, ரெண்டு பேரையும் சேர்த்து அதை எப்படி எழுதணும், என்னென்ன விதிகள் அப்படின்னு டிஃபைன் பண்ணி கொடுத்து வந்தால் அதை நம்மளால் கண்டிப்பாக சாத்தியப்படுத்த முடியும் சார்.
அதுக்கான வேலைகள் இன்னும் துவங்கலை.
அதுக்கான வேலைகள் வந்து என்ன சிக்கல் அப்படின்னா, தமிழ் அறிஞர்களை நீங்கள் இது பண்ணணும். இது என்ன தமிழ் அறிஞர்கள் மட்டும் பண்ணுற வேலை இல்லை. அங்கே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிசர்ச்சர்ஸு, ஆராய்ச்சியாளர்கள் இவங்களையும் உள்ளே கூப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை அந்த டொமைன் எக்ஸ்பர்ட்டும் பண்ணணும், இவங்களோட என்எல்பி இன்ஜினியர்ஸ் ரிசர்ச்சர்ஸும் சேர்ந்து பண்ண வேண்டிய வேலை.
வேலை அது. இப்போ நீங்கள் வந்து பல பேர்கள்ட்ட இதை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க இல்லை? நம்ம பழைய குழு பல குழுக்களில் நம்ம பையன்கள்லாம் இருக்கீங்க, எல்லாரும் வெவ்வேறு கதைகளை பேசிகிட்டு இருக்கீங்கல்ல, அதில் ஏதாவது இதை பற்றி ஏதாவது எங்கேயாவது ஒரு மூவ் இருக்கா, இந்த மாதிரி எதாவது செய்யணும்?
நிறைய நிறைய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் த தன்னாலான வேலைகளை வந்து இதில் சின்ன சின்ன ரூல்ஸ் எழுதுறது, சின்ன சின்ன ரூல்ஸ் அப்டேட் பண்ணுறது, நிறைய வள்ளுவர் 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 திரு திருக்குறளோட இதை ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாம் ரெடி பண்ணுறது அப்படின்னு நிறைய தன்னெழுச்சி தன்னார்வலர்கள் வந்து தனித்தனியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் பண்ணாலும் அவங்க எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு பெரிய குறைபாடு என்ன, பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, அவங்களாலையும் தாண்டி அவங்களுடைய உடல் உழைப்பை அவங்க நேரத்தையும் மீறி வந்து இந்த வேலையை வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது.
அது அவளை கோரி நிற்கிது, அது
அது ஒரு நிற்கிது. ஏன்னா அது மிகப்பெரிய வேலை சார். அந்த வேலையில் தனித்தனியாக என்ன பண்ணாலும் வந்து அது ஒரு மிகப்பெரிய தாஜ்மஹால் கட்டுற மாதிரி தான் வேலை. தனித்தனியாலாம் வந்து ஒவ்வொரு செங்கலா ஒவ்வொரு செங்கலா எல்லாரும் வைக்கிறோம். ஆனால் தாஜ்மஹாலாக எழும்புறதுக்கு இன்னும் காலம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியான சிக்கல் தான் சார் இருக்கு. நிறைய தமிழ் ஆர்வலர்கள் வந்து தனித்தனியாக நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு
பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது பத்தாது.
ஆனால் அது பத்தாது சார்.
இப்போ நீங்கள் வந்து வர்றீங்க அங்கேருந்து வந்து இங்கே சம்மர் லீவுக்கு வர்றீங்க, வந்து பார்க்கும்போது உங்களுக்கு என்ன என்ன ரொம்ப ஸ்ட்ரைக்கிங்காக என்ன தெரியுது?
எனக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப இப்போ ஸ்ட்ரைக்கிங்காக தெரிஞ்சது வந்து இப்போ ரீசெண்டில் வந்து தெரிஞ்சது வந்து நான் முதல்வன் திட்டம் தான் சார். நான் முதல்வன் திட்டம் ஏன் மிகப்பெரிய ஸ்ட்ரைக்கிங்காக தெரிஞ்சிச்சு அப்படின்னா, முன்னாடி வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கும் போதெல்லாம் வந்து ஆன்லைன் ரிசோர்ஸஸ் வந்து கம்மி. கோர்சஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு தனியாக பணம் கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மைக்ரோசாஃப்ட் கோர்சஸோ இல்லை ஒரு சிசிஎன்ஏவோ நீங்கள் படிக்கணும் அப்படின்னா அது ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் ஆகும். இப்போது நான் வந்து ஒரு ப்ரிவிலேஜ் பேக்ரவுண்ட்லேருந்து ஓரளவு வரேன் அப்படின்ற இருந்தனால என்னால் படிக்க முடியும். ஆனால் கூட படித்த பல மாணவர்களால் வந்து அதனால் படிக்க முடியாது. சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் அவங்கள்ட்ட இருக்காது. இப்போ தமிழ் இப்போ நான் முதல்வன் மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்ததுனால ஒரு பின்தங்கிய கல்லூரியில், அரசு கல்லூரி, பொறியியல் கல்லூரி எதில் இருந்தாலும் அவங்களால வந்து அந்த கோர்சஸை வந்து ஈஸியாக அக்சசபிள் பண்ண முடியுது. ஒரு இன்டர்நெட் இருந்தால் போதும் அப்படின்னு. அதன் மூலமாக அவங்க வந்து சர்டிஃபிகேஷன் கோர்சஸ் பண்ணுறது எல்லாமே வந்து நல்ல ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அவங்களோட பற்றி பேசும்போதும் வந்துட்டு எனக்கு காலேஜில் கொடுக்கறத விட காலேஜில் கொடுக்கறது ஓகே, பட் எனக்கு இது வந்து இன்னும் நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நீங்கள் பேசி பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
நிறைய சொன்னாங்க. எனக்கு வந்து காலேஜில் வந்து ஓகே, அது வந்து எனக்கு பேசிக் கிராஜுவேஷனுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்த கோர்சஸ் பண்ணும்போது எனக்கு வந்து க்ளவுடில் நான் வந்து மைக்ரோசாஃப்ட் க்ளவுட் சர்டிஃபைடு இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன், இந்த சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன், இந்த சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்கேன்னு சொல்லும்போது சர்டிஃபிகேஷன் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
விண்டோ நிறைய விண்டோ ஓப்பன் ஆகும்.
நிறைய விண்டோ வந்து ஓப்பன் ஆகுது. அதில் வந்து எல்லாரும் படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது டிஃப்ரெண்ட். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்டாவது அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த திட்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார்.
ம்
ரெண்டாவது வந்து இப்போது பள்ளி, இப்போது நார்வேல பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து காலையில் உணவுலாம் கொடுக்க மாட்டாங்க.
ம்
மதிய உணவு மதிய உணவும் வந்து நார்வேல கிடையாது.
ம்.
ஸ்வீடனில் வந்து மதிய உணவு கொடுப்பாங்க. காலை உணவு வந்து ஆப்ஷனலாக நீங்கள் பணம் கட்டி வாங்கிக்கலாம்.
ம்
ஆனால் இங்கே வந்து காலை உணவும் சரி மதிய உணவும் சரி பள்ளிக்கல்வித்துறையெல்லாம் நம்ம கொடுக்குறோம்.
ம்
அது வந்து ஒரு பெரிய சேஞ்ச். இதை நான் வந்து என்னுடைய டிப்பா என்னோட எங்கள் யூனிவர்சிட்டி வந்து பீஸ் அண்டு பீஸ் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப ஃபேமஸ் உலகம் முழுக்க.
ம்
பீஸ் ஸ்டடீஸ் அண்டு பாப் இந்த ஆந்த்ரபாலஜி வந்து ரொம்ப ஃபேமஸ் எங்கள் யூனிவர்சிட்டி.
ம்.
அதில் ஒரு டாப் நூறுல இருக்குது.
ம்
ஒரு நாள் அந்த ப்ரொஃபஸர் அந்த டிபார்ட்மெண்ட்டை பேசிகிட்டு இருக்கும்போது, இப்போ தான் நாங்கள் வந்து நார்வேல வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், காலை உணவு வந்து ஸ்கூல் பசங்களுக்கு கொடுத்தா என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்னு வந்து ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல வந்து
ம் கண்ட்ரோல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா?
டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். சார் இதை நாங்கள் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டோம் சார் நீதி கட்சியில், நாங்கள் அங்கே அதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு டாக்குமெண்ட் எடுத்து காட்டினப்போ அவர் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார்.
ம்
எப்பா இவ்வளோ பெரிய மக்கள் தொகைக்கு நீங்கள் அப்போ பண்ணிட்டீங்களா, இப்போ இது வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு வந்து அவர் ஆச்சரியப்பட்டு போனார். அப்போ தான் அவர் சொன்னார், ஓகே சவுத் சவுத் ஏஷியாலே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்தியாவில் இது பண்ணுறீங்கன்னா இது பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அவர் ஆச்சரியமாக சொன்னார்.
ம்
ஏன்னா ஒரு வளர்ந்த நாட்டிலேயே வந்து அங்கே வந்து பள்ளி பள்ளி அங்கே பள்ளிக்கல்வி ஃபுல்லாக வந்து இலவசம், அங்கேயே வந்து மதிய உணவும் காலை உணவும் அவங்களால வந்து கொடுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே அதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு பெரிய மாற்றம் தான் சார்.
ம், ம். இப்போ நம்ம அந்த நான் முதல்வன் பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நான் முதல்வனை வந்து ஒரு நம்மளுடைய ரெகுலர் கரிக்குலம் இருக்குல்ல, அது உள்ளே அது வந்துருந்துச்சுனாக்கா இது இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக தேவையில்லை இல்லை? இல்லை, அந்த தேவை இருந்துகிட்டே இருக்குமா?
அந்த தேவை இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த தேவை வந்து நான் முதல்வன் மாதிரியான திட்டங்கள் வந்து எப்பவுமே வந்து தேவை இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்,
ஏன்னா இப்போ நீங்கள் பைத்தானை ஒரு கோர்ஸாக இன்டெகிரேட் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு வரீங்க, இப்போ எம்எஸ்சி ஃபிசிக்ஸ்லையும் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரிலையும் எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னாலும் அதை வந்து அவன் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் அவன் வந்து அதை போட்டு பார்க்கறதுக்கும் அதை வந்து நான் பண்ணுறது சரியா தவறா இல்லை அதில் அட்வான்ஸ்மெண்ட் படிக்கணும்னா அப்போவும் அவன் வந்து தனியாக வந்து வெளியே பணம் கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
அந்த ஒரு பேரியரை வந்து இப்போ நான் முதல்வன் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கு.
ம் ம்
இப்போ நான் முதல்வன் மூலயமா நீங்கள் வந்து இலவசமாக நீங்கள் படிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும்போது அது இன்னும் வந்து நீங்கள் பேசிக் லெவலில் இதை நம்ம கரிக்குலத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டு அட்வான்ஸ் லெவலில் அவனுக்கு ஒரு ஆப்ஷனாக கொடுக்குறோம்.
ம். ம்.
அதுவும் அவனுக்கு வந்து அரசாங்கம் ஒரு திட்டமாக கொடுக்கும்போது அவனுக்கான கேட்ஸ் இன்னும் நிறைய ஓப்பன் ஆகும்.
ம். இப்போ நீங்கள் ஸ்கூல்லாம் எங்கே படிச்சீங்க?
ஸ்கூலில் நான் எங்கள் ஊர்லேயே தான் சார், அரசு பள்ளியில் தான் சார்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and Sons Jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.